இந்த பல்லி பாம்பையும் சாகடிக்குமா? அது என்ன பல்லிங்க? அதான் ஓணான். இதற்கு இங்கிலீஷில் ஓரியண்டல் கார்டன் லிசர்ட்னு சொல்லுவாங்களாம். ஓணான் நீண்ட வால், கடினமான உடல், கடுகடுப்பான தோல் கொண்ட ஒரு பல்லி வகைதான் இந்த ஓணான். இது மூன்று அடி முதல் ஆறு அடி வரைக்கும் வளருமா. அதிகமாட்டு பழுப்பு சாம்பல் நிறங்களில் தான் இந்த ஓணான் இருக்குமா. மிகவும் புத்திசாலியானது தான் இந்த ஓணான். வனத்தில் வேட்டையாடியது பாம்பு பறவையை விட அதிகமாக வேகமாகவும் செயல்படுமா. பாம்பு, எலி, சிறிய பறவை, முட்டைகள், புழு இதெல்லாம் தான் அதிகமாட்டு சாப்பிடுமா. சில நேரங்களில் செடிகளையே சாப்பிடக்கூடிய தன்மை உண்டாம். இந்த ஓணான் வெறுமனான இடம், வனம், புன்னைகள், கிராமப்புறங்கள், பழைய வீடுகள் இவ்வாறு எல்லா இடத்திலேயும் அதிகமாக காணப்படுமாம். இது ஒரு அமைதியானது. தன்னை யாராவது தாக்கினால் அது கண்டிப்பாக கடிக்குமாம். ஓணானின் சில வகைகள் அதன் வாலாலே பாம்பையே கொன்றுவிடக்கூடிய தன்மை உண்டுமாம். இதன் மாமிசம் மருந்தாக பயன்படுகிறது. ஆனால் இது அனுமதிக்கப்படாத சட்டவிரோதமான வேட்டையாகவும் கூறப்படுகிறது. இந்த ஓணானானது மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த அதிகமான வெப்ப நாட்களிலேயே இனப்பெருக்க செயலில் ஈடுபடுமாம். முந்தைய ஆண்களுடன் சண்டை போட்டு பெண்ணை அடைய தயாராக இருக்குமாம். வாலை விரித்து தலையை அருகில் சுழன்று மெல்ல ஒட்டி பின் தொடர்ந்து சென்று தன்னை கவனிக்கும்படி பெண் ஓணானிடம் சிக்னல் கொடுக்குமாம். இது ஒரு சில நிமிடங்கள் மட்டுமே இனப்பெருக்கத்தில் ஈடுபடும். இது நிலத்தில்தான் இந்த செயல் நடைபெறுமாம். இருபது முதல் நாற்பது முட்டைகளை இடுமாம். ஆறிலிருந்து ஒன்பது வாரம் வரை அடைகாக்குமாம். இது முட்டைகளை முரட்டு மரக்குச்சி இது போன்ற இடங்களிலும் சில நேரங்களில் போடுமாம். இந்த மாதிரியான ஓணானின் விஷயங்கள் யாருக்காவது தெரிந்திருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.